எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ரெனி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் நேற்று கன்னியாகுமரி போனோம். அங்கே பாப்பாவுக்கு நிக்கர் வாங்கினோம், அப்புறம் கேப் வாங்கினோம், அப்புறம் 5 ரூபா 10 ரூபாய்க்கு திங்ஸ் எல்லாம் வாங்கினோம். அதெல்லாம் தான் வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் நேற்றுலேருந்தே பார்சல் ஓப்பன் பண்ணலை, வீடியோக்காக இருக்கட்டும்னு மார்னிங் தான் எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து ஃப்ரெண்டில் வச்சு ஓப்பன் பண்ணேன். பாப்பாவுக்கு நிக்கரு, பாப்பாவுக்கு கேப்பு, அதுக்கப்புறம் எனக்கு 2-3 கிளிப்ஸு, அதுக்கு பிறகு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸு, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டங்கள் வாங்கினோம். அங்கே ரேட்டு கம்மியாக இருக்கும், அதனால வாங்கினோம். ஃபஸ்ட்டு பேப்பரை பிரிச்சிடலாமா? எல்லாம் ஓப்பன் பண்ண அப்புறம் ஒவ்வொன்றா எல்லாத்துக்கும் ரேட்டெல்லாம் சொல்கிறேன். கன்னியாகுமரியில் நிறைய பேர் கேட்டாங்க, ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குமான்னு கேட்டிங்க. ஆமாம், 5 ரூபாய்க்கெல்லாம் கிளிப்பெல்லாம் கிடைக்கும். 10 ரூபா, 20 ரூபா அப்படி எல்லா ரேட்டுக்குமே அங்கே கிடைக்கும். வேணுங்கிறவங்க கன்னியாகுமரிக்கு வந்து வாங்கிக்கோங்க. இது நாங்கள் எங்களுக்கு தேவையான திங்ஸ் வாங்கினோம். உங்களுக்கும் தேவைன்னா வாங்கிக்கோங்க. இனி எல்லாமே பிரித்த அப்புறம் பார்த்துடலாம், சரியா? என்னெல்லாம் பிரிச்சிருக்கோம், என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றுக்கு ரேட்டும் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன பேப்பர் ஓப்பன் பண்ண போகிறோன்னா, பாப்பாவுக்கு கேப் வாங்கின பேப்பரை தான் ஓப்பன் பண்ண போகிறோம். 2 கேப் வாங்கினோம். நெக்ஸ்ட்டு என்னதுன்னா, பாப்பாவுக்கு நிக்கர் எடுத்தோம். அதோடதையும் ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ண அப்புறம் நம்ம சேர்த்து என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்னு சொல்கிறேன், சரியா? இப்போ எல்லாம் எடுத்து வெளியில் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம நிக்கரோட ரேட்டு பார்த்துடலாம். பாப்பாவுக்கு வந்து நிக்கர் 6 பீஸ் இருக்குது. 6 பீஸ் வந்து 100 ரூபா. இது எங்களுக்கு லாபம்தான். உங்கள் ஊரில் என்ன ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நிக்கரும் அவங்க கலர் வச்சுருப்பாங்க. 6 கலர்னால் 6 கலருக்குலாம் அவங்களே வச்சுருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு கலராக மாற்றி எடுக்கக்கூடாது, அவங்களே வச்சுருப்பாங்க. அந்த கலரை அப்படியே பேக் பண்ணி கொண்டு வந்துடணும். உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், நான் ஒரு வாட்டி கன்னியாகுமரி போகும்போது வீடியோவை எடுத்து போடுறேன். பாப்பாவுக்கு நிற்கிற இடத்துல என்ன கலர் நல்லா இருக்குன்னையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் செகண்ட் என்னென்னா, பாப்பாவோட கேப்பு. நான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களா, இந்த கேப் வந்து 16 ருபீஸு, 60 ரூபா. இது வந்து உள்ளன் நூல் இருக்குல்ல, அதில் வந்து தைச்சது. இது வந்து இந்த வெயில் டைமில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் செகண்ட் வாங்கியிருக்கிறது பாப்பாவுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மழை டைமில் குளிர் டைம்லலாம் வைக்கிறதுக்கு. மார்னிங் டைம்லலாம் இங்கே நல்லா குளிராக இருக்கும் எங்கள் ஏரியாவில். அப்போ அந்த டைமில் பனி பெய்யும் போது வைக்கிறதுக்கு தான் இந்த தொப்பி வாங்கணும். இது உள்ளெல்லாம் ரொம்ப இதாட்டு இருந்துச்சு, ரொம்ப அடைக்கிற மாதிரி, குளிர் தாங்குற மாதிரி இருந்துச்சு, அதனால வாங்கினோம். செகண்ட் வாங்கின கேப்பின் ரேட் எவ்வளோன்னா 120க்கு வாங்கினோம்.
இந்த ஒர்த்துனா சொல்லுங்கள். அப்புறம் ஃபஸ்ட்டு கர்ச்சிப் வாங்கினோம். கர்ச்சிப் வந்து 5 ரூபா அது வாங்கினோம். இது வந்தும் 5 ரூபா தான். இது வந்து வீட்டு இப்போ தானே புது வீடு வந்திருக்கோம். புது வீட்டுக்கு வந்த பிறகு புது வீட்டுக்கு கீக்காக வாங்கினோம். அதுக்கு பிறகு பாப்பாவோட வாக்கருக்காக ரெண்டு இது வாங்கினோம், செல் கட்டை வாங்கினோம். அது எதுக்காக வாங்கினோன்னா, இங்கே வெளியில் வந்து 20 ரூபான்னு விற்கிறது வந்து அங்கே 5 ரூபா தான். அதனால அதில் ரெண்டெண்ணம் வாங்கினோம். இது கிளிப்பும் இது 5 ரூபா தான். ஒரு கிளிப்பு 5 ரூபா, ரெண்டு கிளிப்பு 10 ரூபா. அப்புறம் இது வந்து பூ பார்த்தேன்னா, மேக்ஸிமம் எங்கேயா கடைக்கு போகணுன்னா பூ பார்த்தேன்னா வாங்க ஆசைப்படுவேன். ஆனால் ரேட் காஸ்ட்லியாக இருக்கனால இவங்க வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அதனால இந்த பூவை பார்த்தோன்னா நல்லா ஆசையாச்சு. ஒரு முழம் பூ இருந்துச்சு. அப்போ அது எவ்வளோ ரூபான்னு கேட்டோம். 120 ரூபான்னு சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் செட் ஆகுற மாதிரி தோணலை. அதனால என்ன பண்ணிட்டேன்னா, சரி ஒரு பீஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக இருந்தது கேட்டோம். அது கொஞ்சம் தான் இருந்துச்சு, இன்னும் இந்த அளவு தான் இருந்துச்சு. அது எவ்வளோ ரூபான்னு கேட்கும்போது 13 ருபீஸ் தான் சொன்னாங்க. சரி ஓகே, அப்போ 13 தான், ரெண்டையும் வாங்கிடலாம், அப்படின்னா 60க்குள்ளே முடிஞ்சிருமே, நம்மளுக்கு 60 ருபீஸ் லாபம் தானே அப்படின்னு சொல்லி இந்த இது வாங்கினேன். பட்ஸு 10 ருபி தான். அதுக்கப்புறம் சீப்பும் 5 ரூபா தான். வீடியோ பிடிச்சிருந்தேன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.